ஹாய் வீவர்ஸ் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இடம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தினுடைய பார்டர் நெல்லை மாவட்டத்தினுடைய பார்டர் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் ஆகிய பேய்குளம் நாங்குநேரில் இருந்து உங்களுக்கு இருபது இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது பேய்குளம் பக்கத்துல பக்கத்தில் நாயகபுரம் ஜெயிச்ச ஒரு வில்லேஜ் அந்த இடத்துலதான் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் இருக்குங்க நல்ல ஒரு செம்மண் நிலம் மொத்தம் நூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் இருக்குது இல்லை நூற்றி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் ரோட்டுக்கு வல்லது நீங்கள் நீங்க பார்த்துட்டு இருக்கூடிய இடம்தான் எல்லா இடமும் இந்த மரங்கள் கிடையாது மற்ற உடைகள் முள் மரங்கள் அப்படின்லாம் வந்து ரொம்ப இல்லை இது வேற வேற மரங்கள் தான் மற்றபடி நம்ம பிளைன் இடமும் நிறைய இருக்குது எம்டி டேண்ட் பாருங்கள் இதெல்லாம் அந்த பக்கம் வரும்போது மரங்கள் இருக்காது சுமாராக ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டர் வந்து ரோட் இப்ப நான் வந்து உங்களுக்கு ரோட்ல ஒரு சைட்ல இருந்து நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறேன் பாருங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட் பண்ணாமலேயே உங்களுக்கு அப்படியே கொண்டு போறேன் சுமாராக ஒன்னே கால் கிலோமீட்டர் இதனுடைய தூரம் இருக்கும் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நாங்கினேரியிலிருந்து முறிஞ்சிப்பட்டி பேய்க்குளம் வழியாக ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய பஸ் ரோடு தான் இந்த பஸ் ரோடு எப்போதுமே அதிகமாக பஸ் போக்குவரத்து உள்ள ஒரு இடம் இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்துதான் ரெண்டே ரெண்டு கையெழுத்துறாங்க ஒரு ஏக்கர் பத்து லட்சம் ரூபா கேட்டாங்க ஒரு சென்ட் வந்து வெறும் பத்தாயிரம் தான் கேட்டாங்க நல்ல லேண்ட் கிளியரா வந்து இந்த ரெண்டு கையெழுத்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது பெயர்ல இருந்த இந்த லேண்டு தான் அவர் இறந்துட்டதுனால அவங்க டெத் சர்டிபிகேட் எடுத்து வச்சு வார்த் சர்டிபிகேட்டும் எடுத்து வச்சு இந்த ரெண்டு பேருடைய கையெழுத்துல இப்போ வச்சிருக்காங்க ஒரு அம்மாவும் ஒரு மகன் ரெண்டையுடைய கையெழுத்து ஃப்ரெண்டேஜ் வந்து நீங்க பாத்தீங்க இது வரைக்கும் உங்களுக்கு ரோடு வந்து இருந்து ரோடு வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து நான் அந்த ஃப்ரெண்டேஜ் வந்து நான் காணிச்சிருக்கிறேன் நல்ல மண் இதனுடைய மண் தன்மை தான் ரொம்ப நல்லா இருக்கும் நல்ல சவந்த மண் நல்ல ஒரு இருக்கு பாருங்க நல்ல நீர்மட்டவும் கூட காரணம் என்னன்னா பக்கத்திலேயே உங்களுக்கு குளம் கிடைக்கும் அது போக இதை எஸ்எஸ்க்காக பயன்படுத்தணும் அதாவது சோதாருக்காக பயன்படுத்தணும் எஸ் எஸ் தேவை அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் பெய்க்கு வந்து இருக்கக்கூடிய மிக அழகாம பழனியப்பாபுரம் எஸ்எஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் பழனியப்பாபுரம் எஸ் எஸ் வந்து மிக அருகாமையிலே என்றது ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ கேவி பவர் உள்ளது அதாவது அதற்காக நீங்கள் மிகுத பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களுக்கு தேவையெல்லாம் கால் பண்ணுங்க விவசாயத்திற்கும் பயன்படுத்தலாம் ஓகே தேங்க்யூ